இங்க மனநலம் குன்றிய போபான்ற ஒருத்தர் ஒரு சின்ன பொண்ணு கூட விளையாடிட்டு இருக்காரு. இதை பிடிக்காத ஒரு போலீஸ் ஆபீசர் அவரை ஏதாச்சும் பண்ணனு காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நாள் இந்த சின்ன பொண்ணு ஒரு வீட்டுல நிறைய பொம்மைங்க இருக்கிறத பாக்குறா. அதை கிட்ட போய் பார்க்கலான்னு கூப்பிட போபா வேணான்னு சொல்லிடுறாரு. ஆனா அந்த பொண்ணு கேட்காம உள்ள போயிட்டு அந்த பொம்மைங்களை பாத்துக்கிட்டு இருக்கா. அங்க இருந்த நாய் இவளை கடிக்கிறதுக்காக வருது. போபா தான் குறுக்க பூந்து காப்பாத்த ட்ரை பண்றாரு. ஆனா என்னதான் பண்ணியும் அந்த பொண்ணுக்கு எக்கச்சக்கமான அடிபட்டுருது. அந்த பொண்ணு அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தவர் இதை நான் பண்ணலன்னு அந்த பொண்ணோட அம்மா கிட்ட சொல்றாரு. ஆனா யாருமே போபாவை நம்பல. இந்த விஷயத்தை கேட்ட ஒருத்தன் போபா அந்த பொண்ணை கொன்னுட்டதா சொல்லி போலீஸ்கார்கிட்ட வந்து சொல்றான். சரியான வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்த போலீஸ் ஆபீசர் இதுதான் சரியான நேரம்னு புரிஞ்சுக்கிட்டு போபாவை என்கவுண்டர் பண்றதுக்காக ஆளுங்களை கூட்டு போறாரு. போபாவும் அவங்களுக்கு பயந்துகிட்டு அவருடைய வீட்டு பின்னாடி இருக்கிற இடத்துல ஒளிஞ்சுக்கிறாரு. அவரை தேடி வந்த போலீஸ் ஆபீசருங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நடுவுல ஒரு சோள கொல்ல பொம்மை இருக்கிறத பாக்குறாங்க. பக்கத்துல போய் பார்த்தா அந்த சோள கொல்ல பொம்மைக்குள்ள தான் போபா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுமே போலீஸ் ஆபீசர் அவனுடைய கன் எடுத்து சுட ஆரம்பிக்கிறான். எல்லாருமே மாறி மாறி சுட்டு போபாவை கொன்னுடுறாங்க. அப்பதான் வாக்கி டாக்கில அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே இல்ல, அவ பொழைச்சிட்டான்னு சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இதை எப்படியாச்சும் சால்வ் பண்ணுன்றதுக்காக வைக்கோல் அல்ற டூலை எடுத்து போபாவுடைய கையில வச்சு போபா அதை வச்சு தாக்க வந்ததால சுட்டுட்டோன்னு சொல்லி கோர்ட்ல சொல்றாங்க. போபாவோட லாயரும் எவ்வளவு போராடி பாக்குறாரு. ஆனா எவிடன்ஸ் எதுவும் நிக்காததுனால அவங்க எல்லாரையுமே வெளியே விட்டுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் போபா பேயா வந்து அவங்க எல்லாரையுமே கொலை பண்ணிடுறாரு.